Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். கற்றது கமலளவு கல்லாதது உலகளவு அப்படின்லாம் நம்ம கமல் ரசிகர்கள்லாம் சொல்லுவோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறதுக்காக நம்மவர் kamalhaasan அவர்கள் அமெரிக்கா போயிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அவர் அது மட்டும் கற்றுக்கல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஹியூமன் ஸ்கல் இருக்குல்ல, அந்த ஸ்கல்லை வச்சு எப்படி விக்கு போடுறதுங்கிறதுக்கான அந்த விஷயங்களையும் கத்துக்கிறாரு. ஸோ இந்த வயதுலையும் அவர் வந்து எப்படின்னா, ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்குன்னா அதில் வந்து ஒரு 18 மணி நேரமாவது இதுக்கு யூஸ் பண்றாரு, கத்துக்கிறாரு, புது புது விஷயங்களை கத்துக்கிறாரு. தன்னை வந்து ஃபுல்லாக என்கேஜாகவே வச்சுக்கிறாரு. அதாவது படங்கள் ஒர்க் பண்ணாத டயத்துல கூட படம் பார்க்கறது, இல்லைன்னா படம் சம்பந்தமா அடுத்த படத்துக்கு கதை எழுதுறது, அந்த மாதிரி ஒரு இந்த வயதுலையும் ஒரு ரோல் மாடலா எப்படி நம்ம வந்து நம்மளை வந்து எக்யூப் பண்ணிக்கணும், நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும், இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன, அதுக்கு வந்து நம்ம தயாராகிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சா இந்த காலகட்ட கேப்ல வேற ஒரு படத்தை நடிச்சுட்டு போயிருக்கலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் ஈஸியா கால் ஷீட் கொடுத்தாருன்னா அடுத்த ஒரு அன்பறிவு படம் கடகடன்னு எடுத்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி இல்லை. நம்ம வந்து ஒரு ஓடிக்கிட்டே இருக்கணும், தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்ம தெளிவா இருக்கணும். தேங்கிட்டோம்னா குட்டை மாதிரி ஆயிடும், அது சாக்கடை ஆயிடும். ஸோ அதுல வந்து அவரு தெளிவா இருக்காரு, தன்னுடைய கலைக்கு என்ன தேவையோ. அதனாலதான் அவரை வந்து கலை உலகின் விஞ்ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமா சயின்டிஸ்ட், சினிமால எல்லா புதுமைகளையும் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமா இருக்கு. இந்த நடிகை விஜயசாந்தி கூட சொல்லியிருந்தாங்க, இந்திரன் சந்திரன் படத்துல நடிச்சப்ப, நான் சின்ன வயசுல இருந்தே கமல் சாரோட பெரிய ஃபேனு. அதாவது கமல் சார் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு. ஆல்ரெடி நம்ம ரசிகர்களுக்கு வந்து பண்ணதையே திருப்பி கொடுக்க கூடாது, ஏதாவது புதுசா பண்ணணும், அவங்கள வந்து நம்ம என்கேஜ்டா வச்சுக்கணும், அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டே குவாலிட்டியா கொடுக்கணும்னு கமல் சார் சொல்லுவாரு. அவர் என்னுடைய டான்ஸை பாராட்டுவாரு. நான் வந்து அவருக்கு மிகப்பெரிய ரசிகை, கமல் சாரோட பெரிய ஃபேனு அப்படின்னு சொல்லி இந்திரன் சந்திரன்ல நடிச்ச அனுபவத்தை அவங்க சொல்லியிருந்தாங்க. பிக் பாஸ்ல கமல் சார் இல்லைன்னாலும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கமல் சாரோட பாட்டா தான் பாடுறாங்க. வசூல் ராஜா, பஞ்சதந்திரம், இந்த மாதிரி பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க. பவித்ரா, தீபக், இவங்க எல்லாருமே பாடுறாங்க. பிளஸ் வந்து பர்த்டேக்கு, அவருடைய பர்த்டேக்கு வந்து சூப்பரா ட்ரிபியூட் பண்ணாங்க. அதுலயும் சௌந்தர்யா அப்படின்னு ஒரு கண்டஸ்டன்ட், அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சார் 7 சீசனா நீங்க வந்தீங்க, பிக் பாஸ்னாலே நீங்க தான், நான் வந்த சீசனை இல்லாம போயிட்டீங்களே சார் அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்புறம் சில ஃபேன்ஸ் போட்ட பதிவெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆண்டவரே உங்க அருமை தெரியாம தப்பா பேசிட்டோம், கம்பேக் அப்படின்னு சொல்லி இந்த சீசன் பயங்கர மோசமா போகுது, டிஆர்பியே இல்லை, நீங்க வந்தாதான் பிக் பாஸ் நல்லா இருக்கும், அதான் முன்னாடி நீங்க வீக்கெண்டாவது காப்பாத்துவீங்க, வீக் டே சரியில்லைன்னா, இப்ப டோட்டலாவே சரியில்லைன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்றாங்க ஆடியன்ஸு.
அதான் அவருடைய அருமை இப்பவாவது லேட்டாவது புரியுதே அப்படின்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. டிடிக்கு வந்து Suriya ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்னன்னா, ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து புது Suriya வா உங்களை எப்படி ரீடிஃபைன் பண்ணிக்கிறீங்க, ஒரு தோல்வியோ அல்லது ஒரு சோர்வோ வருமா உங்களுக்கு, நீங்க அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க, ஒரு தோல்வி வந்தா ஒரு டவுன்ஃபால் வந்ததுன்னா கோவப்படுவீங்களா, எல்லா யார்கிட்டையும் பேசாம இருப்பீங்களா, என்ன மாதிரி அதை ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அதற்கு உதாரணம் உலகநாயகன் kamalhaasan சார் தான். முத முதல்ல ராஜபார்வை அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு, சொந்த படம். முத படங்கிறது ஓடணும் இல்ல, அந்த படம் நல்ல படம், ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல சரியா போல, கிரிட்டிக்கலி அக்ளைமா இருக்கு. பாக்குறாரு. அடுத்தாப்புல ஏக் துஜே கேலியன்னு ஒரு பேன் இண்டியன் படம் எடுத்து ஊரே கலக்குறாரு, வசூல்னா என்ன அப்படின்னு காமிக்கிறாரு. அப்புறம் ஒரே வருஷத்துல பாத்தீங்கன்னா சகலகலாவல்லவனும் நடிக்கிறாரு, அதே மாதிரி சலங்கை ஒளியும் நடிக்கிறாரு. அது மூன்றாம் பிறை வருது. சோ ஒரு படம் ஒரு வருஷத்துல நாயகன், பேசும் படம், சத்யா மூணுமே அடுத்தடுத்து பண்றாரு. படார்னு பார்த்தா யாருமே பண்ணாத அவர் பர்சனல் லைஃப்ல ஒரு பெரிய கான்ஃபிளிக்ட் வருது. அப்ப வந்து அபூர்வ சகோதரர்கள்னு ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்ட கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரி சிங்காரவேலனும் தேவர் மகனும் ஒரே வருஷத்துல பண்றாரு. அவரை நம்ம கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு நினைக்கிறப்ப அதை விட ஸ்ட்ராங்கா எந்திரிச்சு வந்து அடிக்கிறாரு. அவர் எப்போதுமே கமல் சார் அப்படிதான். நான் வந்து வாரணமாயிரம் பண்ணிட்டு நம்ம ஏதோ பயங்கரமா பண்ணிட்டோம் அப்படின்னு போய் அவர்கிட்ட ஒரு சந்திப்பப்போ போய் போட்டோ எல்லாம் காமிச்சேன், சிக்ஸ் பேக்லாம். அப்படியா நீ வா, இது பண்ணிட்டியா வா அப்படின்னு சொல்லிட்டு 10 கெட்டப்ப காமிக்கிறாரு தசாவதாரத்துல. சோ அவர் தான் எனக்கு உதாரணம். நான் வந்து கீழே விழுந்தேன்னா தைரியமா எந்திரிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அநேகமா இந்த kanguva வை வந்து இப்போ வந்து ஒரு நெகட்டிவ் டாக்ஸ் போகுது, ட்ரோல் போகுது, அதெல்லாம் பயங்கரமா இருக்கு. பட் இதை மீறி அடுத்த படத்துல எந்திரிச்சு ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும்னு அவருக்கு நமக்கு வாழ்த்துக்கள். KR, அதாவது தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், ப்ரொடியூசர், டைரக்டர், நம்ம KR வந்து கோதண்டராமன் சொல்லக்கூடிய KR வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ அதுல வந்து கமல் சாரை பத்தி வெகு உயர்வா சொல்லியிருக்காரு. அதாவது கமல் சார் வந்து தன்னுடைய நண்பர்கள், பழைய நண்பர்களுக்கு உதவுறது, அதாவது மந்த்லி சேலரி மாதிரி பல பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. பல நண்பர்களுடைய குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவுறாரு. அதாவது டாக்ஸ் கட்டுறது இதெல்லாம் விட இந்த மாதிரி வேலைகள் சூப்பரா பண்ணுவாரு அப்படின்னு அதை பாராட்டி இருக்காரு. அதுக்கப்புறம் மிக முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா அவர் வந்து இந்த ஓவர்சீஸ் வந்து வியாபாரம் அதிகமானது, அதை பத்தி சொல்றப்ப அது வந்து கமல் சார் தான் மிக முக்கியமானது அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு.
வேட்டையனை பத்தி சொல்றப்ப வேட்டையன் படம் ஒரு தோல்வி படம். இப்பெல்லாம் வந்து ரஜினி படங்களை வந்து இளைஞர்கள் பாக்குறது இல்ல, வயதானவர்கள், அதாவது 55 வயதுக்கு மேல உள்ளவங்க தான் பாக்குறாங்க. அதனாலதான் அந்த படம் தோல்வி. அதாவது ஒரு நடிகனுக்கு வந்து எப்பொழுதுமே அந்த கன்வர்ஷன் இருக்கணும். இப்போ ஒரு 10 ரசிகர்கள் இப்ப வந்து காலேஜ் படிக்கிறாங்கன்னு வைங்களேன், காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரோ அல்லது +2ஓ படிக்கிறாங்க, ஒரு 10 பசங்க இருக்காங்கன்னா அந்த 10 பசங்கள்ல இப்ப வந்து அஜித், விஜய், தனுஷ், Sivakarthikeyan இப்படி இருப்பாங்க. ஆனா பழைய ஆட்கள் இப்ப கமலோ ரஜினியோ இருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு 2 பேராவது கமல் ரசிகரா கன்வெர்ட் ஆகணும். ஒரு 2 பேராவது ரஜினி ரசிகரா கன்வெர்ட் ஆனாதான் இப்ப நம்ம படங்கள் வர்றப்ப, இப்ப புது படம் வர்றப்ப ஃபேன்ஸ் வருவாங்க. ஸோ கமலுக்கு வந்து அது கான்ஸ்டன்டா இருக்கு. ஏன்னா கமல் வந்து லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு யூத்தான டைரக்டரோட சேர்றப்ப அவர் செட் ஆஃப் ஆடியன்ஸும் வருவாங்க, நம்ம செட் ஆஃப் ஆடியன்ஸும் உள்ள வருவாங்க. விக்ரம் வருது, விக்ரமுக்கு அப்புறம் பழைய படங்களை பாக்குறாங்க. அவர் கமல் சார் இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணியிருக்காரா அப்படின்னு 2K kids. இன்னொன்னு வந்து அவர் பிக் பாஸ்ல போனப்ப அங்க சில செட் ஆஃப் ஆடியன்ஸ் அவங்களும் வந்தாங்க. ஸோ இது இந்த மாதிரிதான் அவருக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கும் பெரிய ஓப்பனிங் கொடுக்க முடியுது, பெரிய ஹிட் கொடுக்க முடியுது, ஓடிடியில பெரிய வியாபாரம் பண்ண முடியுது. அவர் ப்ரொடக்ஷன் பண்ணா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. ராஜ்கமல்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, Amaran படம் 3வது வாரமும் பிரமாதமா ஓடிக்கிட்டு இருக்கு, நல்ல பேர் இருக்கு. ஒரு கம்பெனி இப்படிதான் ஒரு படத்தை கொண்டு போகணும்னு சொல்லி Sivakarthikeyan ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. இப்படிதான் ஒரு படத்தை ஆண்டவரே நீங்களே எல்லா படத்தையும் பண்ணுங்க அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம ப்ரொடக்ஷன் இருக்கு.
அபூர்வ சகோதரர்கள் படம் வெள்ளி விழா நடந்தப்ப கலைஞர் கருணாநிதி ஒரு லெட்டர் போட்டிருந்தாரு, கலையே உன் பெயர் கமல்ஹாசனோ அப்படின்னு பாராட்டி போட்டிருந்தாரு. அதுதான் ஞாபகம் வருது. ஏன்னா ஆர்ட் அப்படின்னாலே kamalhaasan he redefines everything, he reinvent himself அப்படிங்கிற மாதிரி தன்னை புதுசு புதுசா தேடிக்கிட்டே இருக்காரு, கத்துக்கிட்டே இருக்காரு ஆல்வேஸ்.